பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பம் நான்கிலே புகுந்தெழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துவோர். பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பம் நான்கிலே புகுந்தழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துவோர். இருள் நீங்கி இன்பமுற என் விளக்கம் கூறுவேன். இறைநிலையே எங்கெதிலும் இருப்பாய் அமர்ந்தாற்றிடும். அருள் நடன காட்சியாய் அகத்துணர்வாய் கொள்ளுவீர். அப்போதும் எப்போதும் அறிவு விரிவாகியே மருள் நிலையில் ஏற்ற ஆசை மற்றும் பழி செயலெல்லாம் மாறிவிடும். மெய்ஞானம் மலரும் உள்ளொளி என. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா. பாடலுக்கு விளக்கம் அளிக்க மூத்த பேராசிரியர் பழனிசாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, காந்த தத்துவ பாடலில் இன்றைக்கு மன தூய்மைக்கான கவி பொருள் புகழ் செல்வாக்கு புலன் இன்பம் நான்கிலே புகுந்து அழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துவோர். சமுதாயம் சந்திக்கின்ற எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரே காரணம் என்ன என்றால் பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பங்கள். இந்த நான்கு அம்சங்களிலே சமுதாயம் தன்னை இழந்துவிட்டது. இவைதான் வாழ்க்கை நோக்கம் என்றே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பணம், புகழ், அதிகாரம், பதவி இவற்றை கொண்டு புலன் சுகங்களை அதிக அளவிலே தூய்க்க வேண்டும் என்ற ஒரு நாட்டம்.
இதை பற்றி ஒரு ஆழ்ந்த தெளிவு இல்லை என்றால் இந்த புதைக்குழியிலிருந்து விடுபடவே முடியாது. நாம விரும்பி அதில் விழுந்து விடுகிறோம். புதை மணல் என்று தெரிந்தும் கூட நாம அதிலே போய் விழுந்து துன்பப்படுகிறோம். புகுந்து அழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துவோர். புண்ணானது மட்டுமல்ல, புறையோடி போன புண். இருள் நீங்கி இன்பமுற என் விளக்கம் கூறுவேன். இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று சுகமானதொரு வாழ்க்கையை எப்படி வாழ முடியும்? ஏனென்றால் எல்லோருமே சுகத்தை எதிர்பார்த்துத்தான் இதை நோக்கி பயணிக்கிறார்கள். அந்த பயணத்திலே ஏற்படுகின்ற போட்டி பொறாமைகள், அது மட்டும் அல்ல, எப்படியாவது அடைய வேண்டும் என்ற வேகம் எழுகின்ற போது ஆசைதனை பேராசையாக்கி கொண்டு, அப்போ எவ்வளவு விரைவில் அதிக அளவில் அடைய முடியுமோ அதைத்தானே பார்க்கும். அப்போ அதிலே கற்றுக் கொடுப்பவர்கள், கற்றுக்கொள்பவர்கள், பயன்படுத்துபவர்கள், விளைவை சந்திப்பவர்கள் என்று எல்லா நிலைகளிலும் சமுதாயம் ஒரு நிறைவான வாழ்க்கை இழந்துதான் நிற்கிறது. இறைநிலையே எங்கேதிலும் இருப்பாய் அமர்ந்தாற்றிடும். கடவுளையே மறந்து போன சமுதாயம், தனது வாழ்க்கை தேவைகளுக்காக மட்டுமே கடவுளை தேடுகின்ற சமுதாயம். இந்த கருத்துக்கள் எல்லாம் பேசினாலே பலருக்கு பிடிக்காதுங்க. என்ன இது, உங்க சாமியாரை போக சொல்றாங்க, வசதியா வாழணும் அப்படின்னு நினைச்சா இவங்க எதிர்மறையாக எல்லாத்தையும் விட்டுட்டு சாமியாரை போக சொல்றாங்கன்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனா யாருக்காவது துன்பத்தில் துடிப்பதற்கு நாட்டம் உண்டா? எந்த ஜீவனாவது துன்பப்படுவதற்கு விரும்புகிறதான்னு பாருங்களேன். இல்லை, எல்லாரும் சுகமாக வாழத்தான் விரும்புகிறோம். அப்போ சுகம் தேவையா அல்லது பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பம் என்ற இந்த நான்கு தேவையா?
இந்த ரெண்டையும் சீர்தூக்கி எடைக்கல்லிலே வைத்து நிறுத்தி பார்க்கின்ற போதுதான் எது நமக்கு நிரந்தரம் என்ற ஒரு தெளிவே நமக்கு கிடைக்கும். தலைமுறை தலைமுறைகளாக நாம் சந்திக்கின்ற எல்லா நன்மை தீமைகளுக்கும் இதே தாங்க காரணம். ஏமாறுவதும் ஏமாற்றுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாழ்க்கை முறை. இன்னைக்கு சைபர் கிரைம்ஸ் எவ்வளவு வேகமா வளர்ந்து வருதுங்க. கொஞ்சம் ஏமாந்தா பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பொருள் அனைத்தும் சில நொடிகளில் இடம் மாறி போகும். அப்படி ஒரு ஆபத்தான கட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் ஏமாந்தாலும் போதும், எல்லாம் அவ்வளவுதான், அடுத்தவன் கைக்கு போயிடும். இப்படி ஒரு ஆபத்தான கட்டத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் அதிலிருந்து மீள்வதற்கு யாரும் விரும்புவதில்லை. சேர்த்து வைத்து சேர்த்து வைத்து யாருக்கோ தாரை வார்த்துடுறாங்க. அப்ப இதற்காகத்தானே நம்ம இவ்வளவு கஷ்டப்படுகிறோம். அப்ப நிறைவான சுகமான வாழ்க்கை எங்கே, எப்போது, எப்படி கிடைக்கும்? யார் வழிகாட்டுவார்கள்? ஏன்னா இந்த 4 துறைகளிலே ஒருவர் நிம்மதியாக வாழ்ந்து விட்டார் என்பது சரித்திர சான்றே கிடையாதுங்க. வெளியிலே வருகின்ற போது அவர்கள் பின்னால் வருகின்ற கூட்டம், ஒரு பந்தா தோரணை, அதிகாரம், இதெல்லாம் பார்க்கின்ற போது சுக வாழ்க்கையாக தெரியும். 24 மணி நேரம் அவங்க கூடவே மறைவாக இருந்து பார்த்தா தெரியும் அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு வளமாக இருக்கின்ற. எல்லாவற்றுக்கும் விலை தந்தே தீர வேண்டும். இலவசமாக எதுவுமே கிடைக்காதுங்க பூமியில. எல்லாவற்றுக்கும் ஒரு விலை தந்தே ஆக வேண்டும். அப்போ அது லாபமா நட்டமா யோசிச்சு பாருங்களேன். செலவு செய்யறோம்னா அதை விட அதிகமா வந்தா தானே வாழ்க்கை நடத்த முடியும். அப்போ சேர்த்ததெல்லாம் நான் உனக்காக சம்பாதிச்சு தரேன்னு சொல்லி mutual fund, share market, online trading, real estate, gold market. அப்போ இதை வாங்கி வைக்கணும்னு சொன்னா ஒருத்தன் வித்துக்கிட்டு தான் இருக்கிறான். அப்போ நம்மளை வாங்கி வைன்னு சொல்றான், அவன் வித்துட்டு இருக்கான்னு சொன்னான். இப்போ யார் வசதியா இருக்கிறாங்க, விற்பவனா வாங்குபவனா? இப்போ யோசிச்சு பார்க்கணும். அப்ப நிறைவான வாழ்க்கை என்பது ஆடம்பரங்களிலே வசதிகளிலே இல்லை.
மனசுதான் வாழ்க்கை. மனம் நிறைந்து விட்டால் வாழ்க்கையும் நிறைவாக இருக்கும். கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா என்ற கண்ணதாசன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம். நாம போதவில்லை என்று நினைத்தால் போதவில்லை தான். நாம் நிறைவாக இருக்கிறோம் என்று சொன்னால் நிறைவு தான். அப்ப இது மனம் சார்ந்த விஷயமே தவிர பொருள் சார்ந்த விஷயமே அல்ல. ஏன்னா சரித்திரத்தை கொஞ்சம் திருப்பி பாருங்களேன். 1978 வங்கியில சேர்ந்த போது கோல்டு லோனுக்கு வருவாங்க. அப்போ 45 ரூபாய் மார்க்கெட் ரேட்டு தங்கம், 30 ரூபாய் கடன் கொடுப்போம். இன்றைக்கு 8000 ரூபாய் தாண்டி விட்டது என்னவோ தெரியல. இப்போ அதே 1 கிராம் தங்கம் தான். அப்படி என்றால் அதிகமாக சம்பாதித்தால் வசதியாக வாழலாம் என்று நினைக்கிறோமே, நாம் வசதி என்று நினைப்பது என்ன? நிலம், வீடு, தங்கம், குடும்ப வாழ்க்கை, இவ்வளவுதானே. இதுக்கு மேல ஏதாவது இருக்கா பாருங்களேன். சொத்து சேர்க்கணும்னு சொன்னா நிலம், வீடு, தங்கம், வாகனம். இப்போ செல்போன் சேர்த்துக்குங்க. இந்த செல்போன் இல்லாத காலத்திலெல்லாம் உறவும் நட்பும் சிறப்பாகவே இருந்தது, பிரச்சனைகள் குறைவாக இருந்ததுங்க. ஏன்னா உலக செய்திகளெல்லாம் நமக்கு தெரியாது. நாம் வாழ்கின்ற இடத்துல சமுதாயத்தில் என்ன இருக்கோ அதை பொறுத்து நாம் வாழ்ந்து போயிட்டு இருந்தோம். இந்த உலகத்தையே பார்க்கிற போது இவங்கெல்லாம் எப்படி அனுபவிக்கிறாங்க, நம்மால் முடியல என்ற ஆதங்கம் தானே வரும். அப்ப விஞ்ஞான வளர்ச்சி நம்முடைய வாழ்க்கையை லகுப்படுத்திருக்கிறதா அல்லது நம்ம ஏங்க வைத்திருக்கிறதா என்று பார்த்தால் லகுப்படுத்தவில்லை, ஏக்கத்தை தான் பெருக்கிக் கொண்டே போகிறது. தேவையற்ற பொருள் பல பெருக்கி வாழ்வில் தேவைகள் பெருகி துன்பங்கள் மலையை கண்டோம் என்றார் மகர்ஷி அவர்கள். துன்பம் தான் அதிகமா இருக்கு, பிரச்சனைகள் தான் அதிகமா இருக்கு. அதாவது 70-80களிலெல்லாம் என்னுடைய முதல் சம்பளம் 560 ரூபா தாங்க.
அப்புறம் இன்க்ரிமெண்ட் சொல்லி வருஷத்துக்கு ஒரு 10 ரூபாய் 15 ரூபாய் தான் கூடும். அதை வைத்தே திருமணம் செய்து 2 குழந்தைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி ஒரு வீட்டையும் கட்டி குடியிருந்து இனி வாழ்ந்து பார்த்தாச்சு. அப்போ 560 ரூபாயில் எந்த வாழ்க்கை நான் வாழ்ந்தேனோ அதையே தான் இன்றைக்கு ஒரு மனிதன் 2 லட்சம் ரூபாய்க்கு இவ்வளோ வந்துட்டு இருக்கிறான். 2 லட்சம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணி 2 குழந்தைகளை பெற்று ஸ்கூல் ஃபீஸ் கட்டி அவங்க தேவை சேர்த்து கொடுத்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் அப்படின்னா 2 லட்சம் ரூபாய் வேணும் எனக்கு. அப்படின்னா 560 = 2 லட்சம். இது வித்தியாசமான கணக்கா இல்லை? யோசிச்சு பார்த்தா இப்படிதான் இருக்கும். ஸோ பணம் என்பதே ஒரு மாயைங்க, ஜஸ்ட் எ நம்பர், அவ்வளவுதான். ஆனால் வாழ்க்கை என்பதோ நிலம், வீடு, தங்கம், உறவு, நட்பு, அனுபவங்கள், இவ்வளவுதாங்க. நீங்க எந்த நாட்டில் எப்படி கூட்டி கழிச்சு பாருங்க, துய்ப்பு என்றால் எவ்வளவுதான். இதற்கான ஒரு தொழில். அப்ப எந்த அளவுக்கு நாம் திறமைகளை வளர்த்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு போட்டியும் பொறாமையும் வளர்ந்து கொண்டே தான் போகும். இப்ப தீர்வு என்ன இதுக்கு? சமுதாயத்தை மாற்றவே முடியாதுங்க. சமுதாயத்தை எந்த மகனும் மாற்ற முடியவில்லை என்பதுதான் உண்மை. மகான் என்று நமக்கு தெரிந்து தொல்காப்பியர் தோன்றினார். அவருடைய காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 7500 ஆண்டுகளாக, தொல்காப்பியம் 7340 ஆண்டுகள் கணக்கு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 7500 ஆண்டுகளாக மகர்ஷி வரைக்கும் எத்தனை மகான்கள் வந்து இந்த தத்துவத்துல போதனை செய்து, வாழ்க்கையை பற்றி போதனை செய்து, இதுல என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க, ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க என்றெல்லாம் நமக்காக நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து இவற்றிலிருந்து இப்படி இப்படிதான் நம்ம வெளிவர முடியும், வேற வழியே கிடையாது என்று வகுத்து தந்தவை தான் தத்துவங்கள், வாழ்க்கை நெறிமுறைகள், அறநெறி வாழ்க்கை. ஆனா யார் பின்பற்றுகிறோம் சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பேர் பார்க்குறாங்க? நாமும் இந்த செய்தியெல்லாம் யூடியூப்ல அப்லோட் பண்றோம். ஒரு 50 பேர், 100 பேர், 1000 பேர். ஆனா கேலண்டரை இந்த திசையில் மாட்டக்கூடாது. ஏன் தெரியுமான்னா ஒரே நாள்ல 20,000 பேர் பார்க்குறான்.
எப்போ ஏன்? அது வெறும் அச்சடிச்ச கேலண்டர். இதுக்கும் வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? அடிமுட்டாள்தனம். இது போன வருஷம் வரைக்கும் இந்த நியூஸே கிடையாதுங்க. இன்னைக்கு புதுசா ஒருத்தன் போடுறான், அதை 20,000 பேர் பாக்குறாங்கன்னு சொன்னா படித்த முட்டாள்கள் இல்லையா? லிட்ரஸி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றோம். அதனுடைய சைடு எஃபெக்ட், நெல் முளைக்கும் போது களையும் சேர்ந்து முளைப்பது போல அறிவு வளர வளர முட்டாள்தனமும் சேர்ந்தே வளர்க்கிறது. இதை 20,000 பேர் பார்க்கறான்னா அப்ப என்ன நோக்கம் இருக்குன்னு பாருங்க வாழ்க்கையில. யாராவது இலவசமா நம்ம துன்பத்தை ஏத்துக்கணும், நமக்கு அள்ளில் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இப்படித்தான் எதிர்பார்க்கறாங்க. நாத்தம் பிடிக்கலன்னா மீன் சாப்பிட முடியாதுதான். எனக்கு நாத்தம் வேண்டாம், மீன் மட்டும்தான் வேணும்னு சொன்னா எப்படி கிடைக்கும்? ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய தன்மைகள் இயற்கை விதி. இதை விஞ்ஞானத்தாலோ எந்த மனிதன் அறிவாலேயோ மாற்றிவிட முடியாது. அதை மதித்து தான் வாழ்ந்தாகணும். எனக்கு இதுவும் வேணும் அதுவும் வேணும்னு சொன்னா எப்படி கிடைக்கும்? ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். நிறைய சம்பாதிக்கணும்னு சொன்னா மனைவி மக்களோடு செலவு செய்கிற நேரத்தை எல்லாம் மிச்சப்படுத்தினா தான் ஓடி ஓடி சம்பாதிக்க முடியும். அப்போ நிறைய சம்பாதிக்க வேணும், மனைவி மக்களை கொஞ்சம் வேணும்னு சொன்னா நேரம் எங்கே கிடைக்கும்? ஸோ இப்படித்தான் இருக்கும். ஒன்றை இழந்தால்தான் இன்னொன்றை பெற முடியும். எனவே இந்த ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு மிடில் பாத். ஏன்னா எதுவுமே தேவையில்லை என்று வாழ்ந்துவிட முடியாதுங்க. இன்றைக்கு போய் குடிசையை போட்டு கஞ்சி மட்டுமே குடிச்சிட்டு பேசாம இருக்க முடியுமா சொல்ல யோசிச்சுங்க. அதே சமயத்துல சுகம் என்பதே உறவும் நட்பும் புலன்களும் தானே. இதுல ஒரு ஃபன் கல்ச்சர்னு வச்சுக்கிட்டு கண்டதை சாப்பிடவும் கண்டபடி சுத்தவும் பண்ணினா இப்போ உடம்பு மனசும் கெடாம என்ன செய்யும்? அப்போ செரிக்கின்ற உடம்பு நம்முடைய ஆசைப்பட்ட அளவுக்கு மாறாதுங்க. நாம தான் உடலை மதித்து உணவு, உழைப்பு, உறக்கம், தாம்பத்தியம், எண்ணம் நாம தான் மாற்றி ஆகணும். நான் என் இஷ்டப்படி இருப்பேன், நீ எனக்கு ஒத்து போகணும்னு சொன்னா ஒரு 30 வயசு 5 வரைக்கும் தாங்கும். மிச்சம் காலம் சாகிற வரைக்கும் நோய் தாங்க. இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் மிஸ்கைடட். நீ நினைச்சபடி வாழ்ந்துருன்றாங்க.
இந்த வயசு தாங்கும், 20, 25, 30 தாங்கும். ஆனா உடம்பு திருப்பி அடிச்சுன்னு வச்சுக்கோங்க நோய்கள் அப்படின்னு, சாகிற வரைக்கும் சங்கடம்தான். வந்த நோய் போகுமா? சுகரு, பிபி, கேன்சர் ஏதாவது குணமாக இருக்குதா மருத்துவத்தால்? எதுவும் போகாது. அப்ப அத்தனை நோய்கள் அவதிப்படுகின்ற காலம் என்ன? 30லேருந்து 70 வயசு வரைக்கும் கஷ்டப்படணும்னு வச்சுக்கோங்களேன். 40 வருஷம் அவஸ்தை. 20 வயசு வரைக்கும் மாணவ பருவம். அப்ப 20லேருந்து 30க்குள்ள ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி போட்டு மிச்சம் 40-45 வருஷம் நோயிலே அவஸ்தைப்படணும்னு சொன்னா அது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் வாழ்க்கை நீதி. ஆனால் இதெல்லாம் புரிந்து கொள்வதுதான் இருள் நீங்கி இன்பமுற. இந்த வாழ்க்கை ஒரு மயக்கத்தில் சிக்கிய வாழ்க்கை. இதிலிருந்து விலகி தெளிவு பெற வேண்டும் என்றால் இருள் நீங்கி இன்பமுற என் விளக்கம் கூறுவேன். நான் வாழ்ந்த வாழ்க்கை அனுபவத்தை சொல்கிறேன், கேளுங்கள். வலுப்பெருந்து அதைத்தான் சொன்னான், கடவுள் வாழ்த்து. உள் கடந்து சென்று நான் கண்ட உலக ரகசியங்களை சொல்லுகிறேன். இறை வணக்கம்னு சொல்லல முதல் அதிகாரத்திற்கு, கடவுள் வாழ்த்து. இப்போ வாழ்ந்து உரைப்பது வாழ்த்துறை. கடவுள் உள் கடந்து சென்று கண்ட இயற்கை ரகசியங்கள் என் அனுபவத்தை சொல்லுகிறேன் என்று முதல் அதிகாரத்தையே கடவுள் வாழ்த்து என்று அமைத்தார் வள்ளுவ பெருந்தகை. அதே போல மகர்ஷி என் வாழ்க்கையை வைத்து நான் கண்ட அனுபவங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். இறைநிலையே எங்கும் எதிலும் இருப்பாய் அமர்ந்தாற்றிடும் அருள் நடன காட்சிதனை அகத்துணர்வாய் கொள்ளுவீர். அதாவது இயற்கையில எவ்வளவோ சிந்தனை கெட்டா ரகசியமெல்லாம் இருக்குங்க. கடலுக்குள்ள போனா எத்தனை வகையான ஜீவராசிகள், காட்டுக்குள்ள போனா எத்தனை வகையான பறவை விலங்குகள், இவற்றெல்லாம் பார்த்து அதிசயிப்பதும் ஒரு வகையில் ஆனந்தம் தானே, இல்லையா? அப்போ சிட்டி லைஃப் என்று நாகரிக உலகத்துக்குள் சிக்கிக்கொண்டு பெரும்பான்மையான மக்கள் வதைப்படுறாங்க. இயற்கை நோக்கி போகின்ற மக்கள் சாதனை படைக்கிறாங்க. எதுக்காக செய்றீங்க அப்படின்னு சொன்னா அவர் காரணம் சொல்றது இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. அப்ப நோய் இல்லாத ஒரு சாதனை சாதிக்கிறாங்க.
அது புகழுக்காக அவங்க செய்யலை. என்றைக்கு ஒரு நாள் பத்திரிகையில் வரும், யூடியூப் வீடியோ யூடியூப்ல வரும், மக்கள் மறந்துடுவாங்க. ஆனா அந்த ஒரு நாள் 2 நாள் அந்த புகழுக்காகவா அவர் வருஷக்கணக்காக பயிற்சி செய்து ஒரு சாதனை சாதிக்கிறார்? இல்லை, செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்படி சாதித்து பெறக்கூடிய ஒரு சுகமும் இருக்கு. எதை சாதாரண மக்களால் செய்ய முடியாதோ அதை சாதித்து அட்வென்ச்சர்னு செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதே போல் இதெல்லாம் வேண்டாம் என்று விலகி இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்போ இறைநிலையை பற்றிய ஒரு ஆய்விலே அது தொடர்பிலே வாழ வேண்டும் என்று மனதை திருப்பி விட்டார். எல்லாவற்றையும் இறைவன் தான் இருக்கின்றான். பொருட்களாக நாம இருப்பதும் இறைவனே, அனுபவங்களாக இருப்பவனும் இறைவனே தான். அந்த அனுபவங்களுக்கு தகுந்த இன்ப துன்பமாக விளைவை தருபவனும் இறைவனே தான். அப்ப எல்லாமே இறைநிலையின் பல்வேறு தோற்றங்கள் அப்படின்ற ஒரு விளக்கம் கிடைத்து விட்டால் இதில் அனுபவிக்கிறதுக்கு என்னன்னு என்னங்க இருக்கு? ஒன்றும் கிடையாது. ஒரு தடவைக்கு 4 தடவை அனுபவிச்சிங்கன்னா சலிச்சு போயிடும். அதுதான் விளைவாக ஏதாவது சிக்கல் வரும், சிரமம் வரும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம். எனவே இதை புரிந்து கொண்டு விட்டால் தேவையில்லாம ஓட மாட்டோம். ஒரு மிடில் பாத், ஒரு நடுப்பாதை, வறுமையும் இல்லை, வசதியும் இல்லை, தேவைக்கு தகுந்த உடல் நலம், நீலாயுள், நிறைவான செல்வம், கடமைகளை செய்து 4 பேருக்கு நல்லதை செய்து அவருடைய வளர்ச்சியிலே நாம் பெற்ற ஒரு மகிழ்ச்சி, உயர் புகழ், இவை எல்லாமே இறைவனின் ஒரு அம்சமாக இந்த உடல் என்ற ஒரு சிறு அத்தியாயமாக உலக சரித்திரத்திலே ஒரு சிறு அத்தியாயம், சிறு கதைன்னு சொல்றாங்க இல்லைங்களா பத்திரிகையில, ஷார்ட் ஸ்டோரி. அது மாதிரி நம்முடைய 70 வருஷம் 80 வருஷம் வாழ்க்கை ஒரு சிறுகதை மாதிரி, அவ்வளவுதான். எனவே இதை புரிந்து கொண்டு விட்டோம் என்று சொன்னால் ரொம்ப அதீதமான ஆசைகளுக்கு ஆசைப்படவும் மாட்டோம், உழைக்காமல் வறுமையில் வீழ்ந்து விடவும் மாட்டோம். ரெண்டுக்கும் இடையில ஒரு நிம்மதியான சுகமான நடுத்தர வாழ்க்கை, ஆசை சீரமைக்கப்பட்ட ஒரு நடுத்தர வாழ்க்கையே சுகமானது, நலமானது, ஆரோக்கியமானது, நிம்மதியானது, நிறைவானது.
அவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதை புரிந்து கொண்டு நம்முடைய மனதுக்கு கொஞ்சம் கடிவாளம் போடணும். இல்லைன்னா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அது ஓட ஓட பிரச்சனைகளும் துன்பங்களும் நோய்களும் நிச்சயமா வந்தே தான் தீரும். இப்ப எது நமக்கு வேணும்? சுகமான வாழ்க்கையா அல்லது வசதியான சிக்கல் மிகுந்த வாழ்க்கையா? அதாவது நான் வங்கியில் ஆடிட்டிங்கில் கொஞ்சம் இருந்தேன். அப்போ நார்த் இந்தியாவில் ஒரு பெரிய டைமண்ட் மர்ச்சன்ட் எங்கள் ஆடிட்டிங் ஸ்டாஃப் எல்லாம் ஒரு நாள் லஞ்சு கூப்பிட்டு இருந்தார் டின்னருக்கு. போனால் மிகப்பெரிய டைனிங் டேபிள், ஏகப்பட்ட ஐட்டம். அங்கே பேங்க் ஸ்டாஃப் எல்லாம். அவர் வந்து ஒரு வெள்ளி கிணத்துல ஏதோ ஒரு ஐட்டம்ஸ் வச்சுருந்தார். இல்லை நீங்கள் எதுவும் எடுத்துக்கலையா? நாங்களும் இவ்வளோ எங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கீங்க, நீங்களாம் ஒன்றுமே சாப்பிடாம இருக்கீங்களா? No, I cannot take anything, I can enjoy only others eating அப்படின்னாரு. அடுத்தவங்க சாப்பிட்றத பார்த்து யாரும் சந்தோஷப்பட முடியுமா? அது வாயில சொல்லலாமே தவிர மனசுல இருந்தும் அனுபவிக்க முடியாதது போன்ற கொடுமை எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டால் அத்தனை வியாதிகள் இருக்கு. என்ன சாப்பிட்றீங்க? கேழ்வரகு கஞ்சி. இதை சாப்பிட்றதுக்கு தான் இவ்வளவு சொத்து சேர்த்தீங்களா? யோசிச்சு பாருங்க. இப்படித்தான் பல பேருடைய வாழ்க்கை இருக்குங்க. மேல் தட்டில் இங்கிருந்து பார்க்கும்போது கவர்ச்சியா இருக்கும், அங்க போய் பார்த்தா தான் எவ்வளவு அசிங்கம்னு தெரியும். அதனால தூரத்து பச்சை குழுமையாக தான் இருக்கும், அங்க போய் பார்த்தா தான் முள் செடிகளும் புதர்களும் மண்டி இருப்பதை அறிய முடியும். எனவே சுகமான வாழ்க்கை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றான். அதை நிறைவாக பயன்படுத்தி துய்ப்பதுதான் வாழ்க்கை. துன்பத்தை தவிர்த்து இன்பத்தை துய்த்து அமைதியில் லயித்து பேரின்பத்தில் முடிவதுதான் வெற்றிகரமான முழுமையான நிறைவான வாழ்க்கை. வாழ்ந்து பார்ப்போமே. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. அருமையான கருத்துக்கள். நம் தேவைகளை சுருக்க சுருக்க நம்முடைய வாழ்க்கை மேம்படும். நல்லா இன்னைக்கு ஒரு அகத்தாய்வு மாதிரியே எடுத்துட்டீங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நன்றிகள் ஐயா.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஞானக்களஞ்சிய பாடலுக்கு அருமையான கருத்துக்கள் வழங்கிய மூத்த பேராசிரியர் பழனிசாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி பழனிசாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய கவி மற்றும் பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சங்கரி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க வளமுடன்.